Om Sairam. தங்கமே, இனி கலக்கமே வேண்டாம். நீ என்னிடம் வைத்திருக்கும் பண்பு, நீ என்னிடம் வைத்திருக்கும் பக்தி, நீ என்னிடத்தில் தூய்மையாக இருக்கும் உன்னை பார்க்கும்போதே எனக்கு மெய் சிலிர்க்க வைக்கிறது. சாய் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகிறது. நிச்சயமாக உதாரணமாக இருக்கப் போகிறது. நிச்சயமாக என் பிள்ளைக்கு எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் தருவேன். வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்பதை மட்டும் முழுமையாக நீ நம்பணும். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். எத்தனை இழந்து விட்டாய்? நீ படும் துயரம் வேதனை எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? அதனால் தான் மன இறுக்கத்தோடு இருக்கிறாய், அழுகிறாய். உன் மனமானது உன்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது. என்னை நேசிக்கும் என் பிள்ளைக்கு உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். எத்தனையோ கெடுபலன்களை பார்த்து விட்டேன். உனக்கு நடந்த கெடுபலன்கள் அனைத்தையும் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ எவ்வளவு புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல்கிறாய் என்று எனக்கு தெரியும். தங்கமே, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாகத்தானே நம்பிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் இந்த சாயின் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் தன் குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதேபோல் என் பிள்ளையாகிய உங்களையும் பார்த்து கொள்வேன். நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவித்துவிடு. உண்மைதானே தங்கமே? தயவு செய்து வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாகாதே, காலத்தை முடக்காதே. உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீண்டு கொண்டு வர முடியும் என்று உனக்கு தெரியும். நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்கக்கூடாது. உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் உன் பகையாளிகள், எதிராளிகள், உன் உறவுகள், ஒரு சில உறவுகள். அவர்களுக்கு எல்லாம் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே.
நீ எழுந்து நிற்கணும், அதுவும் கால் ஊன்றி நிற்கணும். உனக்கானதை நிச்சயம் நான் தருவேன். என் பிள்ளைக்கு தராமல் நான் எங்கு செல்வேன்? என் பிள்ளையானது கண்ணும் கருத்துமாக என்னுடைய அறிவுரையை கேட்டு உள்ளது. தவிர்க்க முடியாத சூழலில் ஒரு சில பதிவுகளை உன்னால் கேட்க முடியவில்லை என்றால் நேரம் கிடைக்கும்போது கேட்டுக்கொள். அனைத்தும் உனக்கானது, அனைத்தும் உனக்கான பதிவு. உன்னுடைய நேரத்திற்கேற்றால் போல் அசரீரியாகத்தான் நான் சொல்கிறேன். அதை கேட்டு தெரிந்து கொள், அதை நடைமுறைப்படுத்திக்கோ. கட்டாயம் நீ வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வந்தே ஆகணும், வரணும். அதற்கு என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீயும் நிச்சயமாக அதிலிருந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை தீர்க்கமாக நம்பி செயல்படு. எப்படிப்பட்டவர்களும் சரி, எப்படிப்பட்டவர்கள் என்றால் உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், கேலியாக பேசியவர்கள் மனம் உடைய செய்து விட்டார்கள். அந்த மனம் உடைய செய்தவர்கள் முன் எப்படி வாழ்ந்து கால வாழ்ந்து காட்டப் போகிறாய் என்று அவர்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, எனக்கு தெரியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் பயப்படாமல் வாழ்ந்து கொண்டே இரு. அப்படிப்பட்ட நிலையாக நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருக்கிறேன். அதை தாங்கும் சக்தியையும் நிச்சயமாக தருவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. தாய் தன் குழந்தைகளை எப்படி பார்த்து பார்த்து செய்வார்களோ அதே போல் என் பிள்ளையாகிய உன்னையும் பார்த்துக்கொள்வேன். நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவி. நீ பேசும் வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆனால் உன் எதிரிகள் பேசும் வார்த்தையான் என்பது ஏணியை போன்றல்ல, இறக்கிவிட்டு கொண்டே தான் இருக்கும். பரமபதத்தில் உள்ள பாம்பை போன்றவர்கள் எப்படா இவர்கள் இறக்கலாம் என்று பார்ப்பார்கள். ஏற விட மாட்டார்கள் உன்னை. மனதில் கருவிக்கொண்டிருப்பவர்கள் ஏற்றம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று கொத்திக்கொண்டே இருப்பார்கள். அந்த கொத்து கொத்தும் தன்மை கொண்டவர்கள்தான் உன் எதிராளிகள். ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவர்களோ நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுபவர்கள். அதனால் அவர்கள் சொல்வதை முழுமையாக கேள்.
உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் நீ செய்துவிடக்கூடாது. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும், கூடுவார்கள், விட்டு விலகுவார்கள். இதை நினைத்து நீ வீணாக புலம்பக்கூடாது. எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை என்று தெரிஞ்சுக்கோ. அதற்காகத்தானே இத்தனை நிகழ்வு நடக்கிறது. எத்தனை நாட்களை, வருடங்களை, மாதங்களை நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை அனுபவங்களை பெற்றுள்ளாய். நான் உன்னிடத்தில் உனக்கு எத்தனை முறை அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் உன் மனமானது என் அறிவுரையை கேட்டாலும் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு பின் தங்குகிறாய். வேண்டாம் தங்கமே, ஏதோ ஆரோக்கியமற்று விழுந்து கிடக்கிறாய். உன் ஆரோக்கியம் இழந்ததை பார்த்து உன் தாய் துடித்து கொண்டிருக்கிறாள். உன்னை நினைத்து தவித்து கொண்டிருக்கிறாள். சாயின் பிள்ளையான நீ பெற்ற தாயையும் நீ கேட்கவில்லையா? பெற்ற தாய் துவண்டு கொண்டிருக்கிறாள். தாயை அழ வைக்கக்கூடாது. தாயை கண்ணீர் வை விட விழ வைக்கக்கூடாது. நல்ல குணத்தை தானே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அந்த தாயை போல் இருக்க வேண்டாமா? அந்த தாயை நிமிர்ந்து பார். எத்தனையோ முறை உன் தாயும் எடுத்து கூறிக்கொண்டே இருந்தால் நான் சொல்வதைத்தான் நீ கேட்கவில்லை. உன் மனம் வெள்ளை என்று எனக்கு தெரியும். ஆனாலும் உன் பிள்ளைகள் படுத்திய பாடு உன்னை பாதாளத்தில் கொண்டு வந்து விட்டது. பயப்படாதே, இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. எழுந்து வா. மனதில் தெம்போடு இரு. மனதில் தெம்போடு இருக்கணும். உன்னை உன் பிள்ளை பரிதவிக்க வைக்கிறது என்றால் அவனுடைய பிள்ளைகளும் அவர்களுக்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருவர் உணர்த்தியும் அவர்கள் புரியவில்லை. புரியாத ஜென்மங்கள். அந்த புரியாத ஜென்மங்களுக்கு நான் பதில் கொடுத்து விடுகிறேன். நான் விடை தந்து விடுவேன். எப்படி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கிறேன். ஓம் சாயிராம்.